நம்ம saregamapa வை பொறுத்த வரைக்கும் இதுல பாமர மக்கள்ல இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் வந்து அற்புதமா பாடி அசத்துறதோட மட்டும் இல்லாம ஒவ்வொரு சீசனும் இலங்கையிலையும் ரொம்பவே கஷ்டப்படுற பாடகர்கள் வந்து அற்புதமா பாடி அசத்தி மக்களையும் பெரிய அளவுல கவர்ந்துட்டு இருக்காங்க. அப்படி இசை பயிற்சின்னு எடுத்துக்கலனாலும் இலங்கையிலிருந்து வந்து நிறைய அற்புதமான பாடல்களை பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்தவங்க தான் அசானி கில்மிஷா. அந்த வகையில இப்ப நடந்துட்டு இருக்க Saregamapa சீனியர் சீசன் 4லயும் நிறைய கஷ்டங்களை கடந்து வந்து இதுல அற்புதமா பாடி இப்ப மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் Indrajith. அவர் இதுவரைக்கும் நடந்த எல்லா காம்படிட்டிவ் ரவுண்ட்லுமே எஸ்பிபியுடைய தீவிர ரசிகனா எஸ்பிபி பாடல்களே எடுத்து பாடி அசத்திட்டு வந்தாரு. ஆனா இந்த வாரம் நடந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல அவர் ரொம்ப வித்தியாசமா ஒரு பாடலை எடுத்து பாடி அசத்திருந்தாரு. இருந்தாலும் அது அவருக்கு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கு. நம்ம Saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கஷ்டப்பட்டு இலங்கையிலிருந்து வந்து ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடல்களை பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க ஏழை பாடகரான Indrajith அவர்கள் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் வெறும் பாடுறதோட மட்டும் இல்லாம அதிகமா என்டர்டெயின் பண்ற ஒரு முக்கியமான போட்டியாளராகவும் இருக்காரு. அவர் இந்த வாரம் நடந்த வில்லேஜ் ஃபோக் ரவுண்ட்ல பசும்பொன் படத்துல வித்யாசாகரனுடைய இசையில சுஜாதா மோகன் மற்றும் கிருஷ்ணச்சந்திரன் அவர்கள் பாடிய தாமரை பூவுக்குன்ற பாடலை எடுத்து அதை அருளினியோடு சேர்ந்து ரொம்பவே அற்புதமா பாடி அசத்திருந்தாரு. இந்த பாடல் தான் கொஞ்ச நாள் முன்னாடி ரியோல ரீமிக்ஸ் பாடலாம் வந்து மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருந்தது. அவர் இதோட மட்டும் நிறுத்தாம இந்த வாரம் நடந்த வில்லேஜ் ஃபோக் ரவுண்ட்ல இதுல இருந்த மற்ற போட்டியாளர்கள் மற்றும் நடுவர்கள் மாதிரியே செம்ம சூப்பரா நடிச்சும் பாடியும் அசத்திருந்தாரு. அது ரொம்பவே அற்புதமா இருந்தது. இதுல இருந்து நடுவர்கள் எல்லாருமே அவருடைய அற்புதமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த பிறகு அவரை பாராட்டி இருந்தாலும் குறிப்பா இதுல இருக்க முக்கிய நடுவரான Srinivas அவர்கள் சொல்லும் போது நீங்க பழைய ஃபார்முக்கு வந்துட்டீங்க, முன்னாடி மாதிரியே நல்லா பாட ஆரம்பிச்சிட்டீங்க, இருந்தாலும் அந்த அளவுக்கு இல்லைன்னு சொல்லி அருளினி அவர்களுக்கு மட்டும் கோல்டன் ஷவரை கொடுத்திருந்தாரு. இதன் மூலமா இந்த வாரம் அந்த வில்லேஜ் ரவுண்ட்ல அவர் அற்புதமா பாடினதோட மட்டும் இல்லாம எல்லார் மாதிரியும் ஆக்ட் பண்ணி ரொம்ப சூப்பரா என்டர்டெயின் பண்ணியிருந்தாலும் அவர் ரொம்ப பெரிய ஏமாற்றத்தை அடைஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம நம்ம Saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இதுல இலங்கையிலிருந்து வந்து எஸ்பிபி பக்தனா ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற ஏழை பாடகரான Indrajith தை பத்தியும் அவர் இந்த வாரம் அந்த காம்படிஷன் ரவுண்ட்ல என்னதான் அற்புதமா பாடியும் இதுல இருக்க மற்ற போட்டியாளர்கள் மற்றும் நடிகர்கள் போல செம்மையா நடிச்சு என்டர்டெயின் பண்ணியும் ரொம்ப பெரிய ஏமாற்றத்தை அடைஞ்சிருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம saregamapa ல இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம saregamapa வை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.